Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
ரகண பவச ரர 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 ர ரிகண பவச ரி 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 பிண பவ சரவண வீரா நமோ நம லிபவ சரவண நிர நிர நிரண வசர ஹணப வருக. ர ர ர ர முருகா முருகா.
தன்னலமற்ற பொறுப்பாளர் அனைவரின் அண்ணன் திரு விஷ்ணுமோகன். பண்டைய தமிழர்களின் கலாச்சாரத்தில் ஒன்றான தமிழ் கடவுள் அழகு முருகனின் வள்ளி திருமண வரலாற்றை எடுத்துரைக்கும் வள்ளிக்கும்மி என்ற வழக்கொழிந்து போன நாட்டுப்புற கலையின் மறுமலர்ச்சிக்கு நமது காராள வம்சம் கலைச்சங்கம் வித்திட்டு அதனை மீண்டும் தளிரச் செய்வதில் அரும்பாடுபட்டு வருகிறது. இச்சங்கத்தில் Ponmalai Velayuthaswamy கலைக்குழு ஒன்று, இரண்டு, மூன்று என தொடர்ந்து பொன்மலை முருகனின் திருவடியில் மூன்று குழுக்களை உருவாக்கி காராள வம்சம் கலைச்சங்கத்தின் முக்கியமான அங்கமாக அண்ணன் விஷ்ணுமோகன் அவர்கள் விளங்கி வருகிறார். இவர் இந்த நாட்டுப்புற கலையை தற்போதைய விஞ்ஞான காலத்து மக்களுக்கு ஏற்றவாறு அவர்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதில் மிக்க ஆர்வம் கொண்டவர் என்பதற்கு சாட்சியே இவர் பொன்மலை முருகனின் பாதத்தில் மூன்று குழுக்களை உருவாக்கி அதனை வெற்றிகரமாக நடத்தியும் வருகிறார் என்பதே ஆகும். அதற்காக இவர் செய்து வரும் பணிகளும் அதற்காக ஆற்றும் தியாகமும் தன்னலமற்ற செயல்களும் ஏராளம் என்பதை விட அது கணக்கிட அல்லது அளவிட இயலாதது என்பதால் இத்தகு அன்புள்ளம் கொண்ட அண்ணனை மகிழ்ச்சியான இத்தருணத்தில் கௌரவம் செய்வதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். அதற்கு முன்னர் அண்ணனை பற்றிய ஒரு குறும் தொகுப்பு, குறும்படம்.
அண்ணன் விஷ்ணுமோகன் அவர்கள் ஆங்கார ரூபம் கொண்ட மாசாணித்தாய் வீற்றிருக்கும் எல்லையில் ஆனைமலை அருள்மிகு விஷாலாட்சியுடனமர் விஸ்வேஸ்வர சுவாமி கோவிலில் தனது தகப்பனின் பெயருடைய சந்நிதியில் தானே வள்ளி தெய்வானை சமேதராக மூலவராக வீற்றிருக்கும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி அவர்களின் அருளால் ஒடையகுளம் என்ற கிராமத்தில் திரு சேதுபூபதி மற்றும் திருமதி லட்சுமியம்மாள் ஆகியோருக்கு மூத்த மகனாக பிறந்து அந்த தென்சேரிமலை செஞ்சேரிமலை மந்திரகிரி ஸ்ரீ வேலாயுதசாமி முருகன் அருளால் அங்கேயே வளர்ந்து பின்னர் மருதமலை முருகன் மருதாச்சலபதி அவர்களின் அருளால் அவருக்கு அருகிலேயே பிறந்து வளர்ந்த கோகிலா என்னும் அழகான துணையை கரம் பிடித்து தற்போது கிணத்துக்கடவு Ponmalai Velayuthasamy முருகன் அருளால் அவரின் பாதத்தில் இல்லத்தை அமைத்து தனது வாழ்க்கையை தொடர்ந்து வருகிறார். இவரது மனைவி கோகிலா மற்றும் மகன் சந்தீஷ் இருவரும் வள்ளிக்கும்மி கலையில் மிகுந்த ஆர்வம் கொண்டு நம்முடைய கலாச்சார பண்பாட்டு காவல் அமைப்பான காராள வம்சம் கலைக்குழுவில் இணைந்து அதனை கற்றுக்கொண்டனர். தாம் கற்றுக்கொண்டதை தாம் வசிக்கும் பகுதியிலும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அவர்களின் எண்ணத்தை புரிந்து கொண்ட அண்ணன் விஷ்ணுமோகன் அவர்கள் அதற்கு பொறுப்பேற்று Ponmalai Velayuthasamy கலைக்குழுவை நமது கதிர்காமக்கந்தன் ஆசி பெற்ற பாரம்பரிய கலைக்காவலர் நமது ஆசிரியர் திரு சிவக்குமார் அவர்களின் ஆசியுடன் கிணத்துக்கடவு Ponmalai வேலாயுதசாமியின் திருவடியை சாட்சியாக வைத்து தொடங்கினார். இவரது மனைவியும் மகனும் இக்கலையில் அதிகப்படியான நாட்டம் கொண்டவர்கள் என்பதுடன் அவர்களுக்கு அந்த வள்ளி முருகனின் ஆசியும் அளவில்லாத அளவில் இருந்ததால் இவர்கள் இருவரும் ஆசிரியர்களாக இக்குழுவிற்கு பொறுப்பு வகித்தனர். இக்குழுவில் எழுபதுக்கும் மேற்பட்ட சொந்தங்களை இணைத்து அவர்களை வழிநடத்தி அரங்கேற்றம் என்னும் அரங்கிற்குள் அவர்களை அழைத்து செல்வதற்குள் தான் பல்வேறு இன்னல்களை இயற்கையாலும் சுற்றத்தாராலும் சந்தித்த போதும் சிறிதும் மனம் தளராமல் அரங்கேற்றத்தை அந்த கரிய காளியம்மன் காலடியில் வெற்றிகரமாக நிகழ்த்தி காட்டினார். வெற்றிகரமாக அரங்கேற்றம் நிகழ்த்தியது மட்டுமல்லாமல் காராள வம்சம் கலைச்சங்கத்தின் மைல்கல்லாக எந்த குழுவிலும் இல்லாத ஒன்றாக ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தன்னுடைய கலை சொந்தங்களை இணைத்து வாராவாரம் பயிற்சி அளித்தும் இன்னும் இக்கலையை மட்டுமல்லாது கலை சொந்தங்களை கலை உறவுகளை வளர்ப்பதற்கான முன்னேற்பாடுகளையும் இவர் மேற்கொண்டார். ஒரு குழுவை வழி நடத்துவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல என்ற போதும் கூட இவருடைய அன்பாலும் அரவணைப்பாலும் மற்றும் கலை மீது இருந்த ஆர்வத்தாலும் இரண்டாவது ஒரு குழுவையும் அதே Ponmalai வேலாயுதசாமியின் திருவடியிலேயே வைத்து ஆரம்பித்து அதற்கும் Ponmalai Velayuthasamy கலைக்குழு இரண்டு என பெயரிட்டு அக்குழுவிலும் எழுபதுக்கும் மேற்பட்ட சொந்தங்களை இணைத்து அவர்களை வழிநடத்தி அரங்கேற்றம் என்னும் அரங்கிற்குள் இரண்டாவது முறையாக அழைத்துச் சென்றார்.
இப்படியாக தோன்றி ஆபத்தோடு இருந்த இவருடைய
இந்த இரண்டாவது குழுவின் அரங்கேற்ற நிகழ்வுக்குள்ளும் பல்வேறு இடையூறுகளை சந்தித்த போதும் அவை அனைத்தையும் சக்தி வாய்ந்த தன்னை நாடி வந்த பக்தர்களுக்கு தனது அன்பாலே அருள் புரியும் பொன்மலை முருகனின் அருளால் அனைத்தையும் தவிடுபொடியாக்கி இறுதியில் வெற்றிக்கனியை முருகன் அவரிடம் வழங்கி அதன் மூலம் காராள வம்சம் கலைச்சங்கத்தில் தனி முத்திரை பதித்துள்ளார் என்றால் அது உண்மையே. தனது காந்த குரலால் காணக்கயிறுகளை வீசி பயிற்சி பெறும் அனைவரையும் ஈர்த்த இவரது மகன் சந்தேஷின் ஆர்வத்தை மெச்சி பொன்மலை இரண்டாம் குழுவினர் அவரை குட்டிவாத்தியார் என்று அன்போடும் பாசத்தோடும் அழைத்து வந்தோம் என்பதை இத்தருணத்தில் தெரிவிப்பதில் நாமும் இங்கு பெருமைப்படுகிறோம். இவருடைய அன்பு என்னும் கயிற்றால் மூன்றாவதாக ஒரு கலைக்குழுவை அல்ல அல்ல கலை குடும்பத்தை உருவாக்கி மீண்டும் அந்த பொன்மலை வேலவனின் பாதத்தில் வைத்து பொன்மலை வேலாயுதசாமி கலைக்குழு மூன்று என்று பெயரிட்டு தற்போது இக்குடும்பத்திலும் எழுபதுக்கும் மேற்பட்ட சொந்தங்களை இணைத்து பயிற்சி அளித்து தனது கலைக்குழுவை குடும்பமாக கருதியதற்காக அக்குடும்ப அரங்கேற்றத்தை பவளவிழா அரங்கேற்றமாக அந்த பொன்மலை முருகன் நேரடியாக அருளி செய்துள்ளார் என்றே தோன்றச் செய்கிறது. இரு குழுக்களின் அரங்கேற்றமும் முடிவுற்ற நிலையில் நூத்தி நாற்பது சொந்தங்களை கொண்ட இரு குழுவினருடனும் சனிக்கிழமை பயிற்சி தொடர்ந்து கொண்டிருந்த அதே வேளையில் அனைவரின் விருப்பமாக இருந்த, அதுவும் அந்த முருகனின் அருள் இருந்தால் மட்டுமே அத்தலத்திற்கு செல்லும் ஒரு சக்தி வாய்ந்த பெருமை மிகு கொடைக்கானல் பூம்பாறை வேலாயுதசாமி முருகனை தரிசிக்க தனது கலை குடும்பத்தை அழைத்துச் சென்ற பெருமைக்குரியவர் அண்ணன் திரு விஷ்ணுமோகன் அவர்களே என்று சொன்னால் அது மிகையாகாது. பொன்மலை முருகன் ஆட்சி செய்யும் கிணத்துக்கடவு நகரில் தற்போது இருநூறுக்கும் மேற்பட்ட கலைச்சொந்தங்களை உருவாக்கிய பெருமைக்குரியவர் நீங்கள் மட்டுமே என்பதில் நாங்கள் அனைவரும் மகிழ்கிறோம். இது மட்டுமல்லாமல் கோவை மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா என நமது தாய்நாட்டு எல்லையை கடந்து கடல் தாண்டி அமெரிக்கா என்னும் கண்டத்தில் கலிபோர்னியா என்னும் மாநிலத்தில் கான்காடு முருகன் கலைக்குழு என்ற குழு ஆரம்பிக்க காரணக்கர்த்தாவாக விளங்கி அக்குழுவினருக்கு நமது ஆசிரியர் சிவக்குமார் அவர்கள் ஆன்லைன் பயிற்சி அளித்து வருகிறார். இதில் என்ன ஆச்சரியம் என்னவென்றால், கிணத்துக்கடவில் பொன்மலை முருகன் போல அமெரிக்காவிலும் கான்காடு முருகன் நமது அண்ணன் விஷ்ணுமோகன் அவர்களுக்கு அருளி செய்து அமெரிக்காவிலும் தமது அண்ணன் தனது முத்திரையை பதித்து காராள வம்சம் கலைச்சங்கத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார்.
உங்களுடனான இந்த கலை பயணத்தில் நாங்கள் அறிந்து கொண்டுள்ள தங்களின் சிறப்பானது உங்களை பற்றி புறம் கூறுபவர்களையும் அன்போடு அரவணைக்கும் அந்த மனசுதான் என்பதுதான். இச்சிறப்பு தகுதியே தங்களை இந்த காராள வம்ச கலைச்சங்கத்தின் முத்தாய்ப்பான பொன்மலை மூன்று குழுக்களின் நிர்வாகி என்னும் அரும் பொறுப்பாளராக ஆக்கியுள்ளது என்பதையும் நாங்கள் இவ்வேளையில் உணர்கிறோம். இந்த குறுந்தொகுப்பு மற்றும் குறும்படத்தின் மூலமாக நாம் அனைவரும் தற்போது அறிந்து கொண்டது என்னவாக இருக்கும் என யூகித்தால் இதுவே பதிலாக வருகிறது. இவரது பிறப்பு முதலான தற்போது வரையிலான வாழ்க்கையில் முருகனின் அங்கம் தவிர்க்க முடியாததாக இருந்துள்ளது. உங்களுடைய அர்ப்பணிப்பு அளவில்லாதது. உங்களுடன் சேர்ந்து பயணத்தை தொடர்வதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம் அண்ணா. குறள்: இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல். விளக்கம்: இந்த செயலை இன்ன காரணத்தால் இவன் செய்து முடிப்பான் என்று ஆராய்ந்து அந்த செயலை அவனிடமே செய்யுமாறு விட்டுவிடுதல் வேண்டும் என்ற வள்ளுவப் பெருந்தகையின் வாக்கிற்கிணங்க நமது Ponmalai Velayuthaswamy மூன்று கலைக்குழுக்களின் நிர்வாகியும் குடும்பத்துடன் கலாச்சாரத்தை காப்பதில் பங்கு கொண்டுள்ளவருமான அண்ணன் விஷ்ணுமோகன் அவர்கள் மனிதர்களையும் மனங்களையும் சிறப்பாக ஒன்றிணைத்து பயணம் செய்துள்ளார் என்பதை இத்தருணத்தில் பெருமையுடன் கூறிக்கொண்டு, அவரும் அவரது ஈடு இணையற்ற குடும்பமும் எப்போதும் நம் அனைவரின் வாழ்த்துக்களாலும் அன்பினாலும் அரவணைப்பாலும் இறைவனின் அருளோடு இன்புற்று வாழ அந்த பொன்மலை முருகனை வேண்டி வணங்குவோமாக. வாழ்க வளமுடன்.